அட்டகாசமான சுவையில் ஒரு குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மார்னிங் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ரெசிபி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் சாப்பிடலாம், ரைஸ்க்கு, நைட்டு சப்பாத்தி தோசைக்கும் இதே குருமாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரணுங்க, நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது லேசாக கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணுங்க. அதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தக்காளி குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். அடுத்ததாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இது போல் பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஃப்ரெஷ்ஷான சிகப்பு காராமணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் காஞ்ச காராமணி சேர்க்குறதா இருந்தால் ஒரு அஞ்சு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட காராமணி ஃப்ரெஷ்ஷாகவோ இல்லை காஞ்ச காராமணி இல்லைனாலும் நீங்கள் மூக்கடலை இல்லைன்னா தட்டைப்பயிறு எது வேணாலும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட் எதுவும் மாறாது நீங்கள் பயிர் வகையை மாற்றி சேர்க்குறதால. அடுத்ததாக ஒரு பத்து புதினா இலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், வாசனைக்காக தான் சேர்க்குறோம், கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா ஒட்டி வரணும். அதனால் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா வெந்து வர்றதுக்காக ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொதி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா ஒன்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இப்போ இது கொதி வரட்டும். இப்போ மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் இது நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கலந்து விட்டு பாருங்கள், மசாலா நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குருமா கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றது போல் தண்ணியை கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு இப்போ நீங்கள் சேர்த்தது சரியாக இருக்கும். இப்போ இது கலந்து விட்டுட்டு இது கூட கடைசியாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். நான் ஃப்ரெஷ்ஷான காராமணி சேர்த்துருக்கிறதால ரெண்டு விசில் வச்சாலே போதுங்க. நீங்கள் காஞ்ச காராமணி ஊற வச்சு சேர்க்குறதா இருந்தால் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டீம் இறங்கின பிறகு பாருங்கள், அவ்வளோ ருசியாகவும் வாசனையாகவும் ஒரு குருமா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்தளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கூட நீங்கள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக பொடியான இருக்குன்னா கொத்தமல்லி தூவிட்டு கலந்து விட்டே இருக்குங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.